ஆண் வெளியில் சென்று விட்டால் வீட்டிற்குரிய அந்த பெண் எப்போ வருவாங்கன்னு காத்துட்ருப்பாங்க, நல்லபடியாக வந்து சேரணுமேன்னு சொல்லிட்டு. எவ்வளோ பொருளுங்கிறதும் வந்ததுக்கு பிறகு பாக்கெட்டை பார்க்கறது தான் தெரியுமே தவிர வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அங்கே வந்து சேர்ந்தால் போதுமென்றிருக்கும். வந்ததுக்கப்புறமா எவ்வளோ கொண்டு வந்திருக்காங்கிறது அடுத்தாப்புல நன்றி கட்டு நம்ம போகக்கூடிய அடுத்த பாதை. ஆனால் வீட்டை விட்டு வெளியே கிளம்பிய பிறகு வீட்டுக்கு வந்து சேரும் வரையில் வர வேண்டுமே என்ற அந்த ஒரு பிரார்த்தனை தான் இந்த ஆணை வீட்டில் வெளியில் செல்லும் பொழுது ஒரு நல்ல முறையில் பாதுகாக்க பாதுகாப்பாக செல்ல செய்து மீண்டும் நல்ல முறையில் பாதுகாப்பாக வீட்டுக்கு கொண்டு வர செய்வது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய பிரார்த்தனை தான். ஆனால் இவர்கள் அதனை உணர்வதில்லை. எந்த அளவுக்கு சீக்கிரமாக வீட்டுக்கு வர முடியுமோ பொழுது அடைவதற்கு முன்பாக அவர்கள் வீட்டுக்கு வந்து சேர வேண்டும். இது அவர்கள் மீது கடமையாக இருக்கின்றது. வீடுகளில் நீங்கள் வாழ்ந்து பழக வேண்டுமென்றால் வீட்டை உடையவர்களுக்கு மரியாதையும் மதிப்பையும் கொடுக்க வேண்டும். பொழுது அடைவதற்கு முன்பாக வீட்டுக்கு வந்து சேர வேண்டும். இதெல்லாம் அந்த குடும்பம் அழகாக இருப்பதற்கு இறைவன் காட்டக்கூடிய அழகான வழிமுறைகள். நீங்கள் நன்மையாய் விரும்புகிறானால் உங்களுடைய வீடுகளில் நீங்கள் நன்மையை விரும்புங்கள். உங்களுடைய பெண்கள் உங்களுடைய விளைச்சல்கள் ஆவார்கள். அவர்களை தாங்க வேண்டியது, பொறுத்து கொள்ள வேண்டியது, அவர்களால் பெரும் துன்பம் ஏற்பட்டாலும் சகித்து கொள்ள வேண்டியது உங்கள் மீது இறைவனுடைய கட்டாய கடமையாக ஆகிறது. பெண்களாகிய அவர்கள் தங்கள் இறைவன் தங்களுக்கு அளிக்கக்கூடிய பாக்கியத்திற்கு தங்களை பெருமையாக்கிக் கொள்ளாமல் இறைவனுக்கு பயந்தவர்களாக இன்னும் தங்களுடைய பாக்கியங்களை இறைவன் புறத்திலிருந்து அதிகப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி என்றென்றும் பயபக்தியுடன் இறைவனுடைய எண்ணத்தின் மீது அமைந்திருக்க வேண்டியது அவர்கள் மீது கடமையாகிறது. அத்தியாயம் இரண்டு வசனம் இருநூற்றி இருபத்தி மூன்று. உங்கள் பெண்கள். இது ஆண்களுக்கு சொல்லப்படுகின்றதா அல்லது பெண்களாகிய நீங்கள் ஒரு குடும்பமாக இருக்கும் பொழுது பல பெண்கள் இருக்கும்போது ஒரு பெண் மற்ற பெண்ணுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயமும் இருக்கின்றதா? உங்களுக்குள் உபதேசித்துக் கொள்ள வேண்டிய கட்டாயமும் இருக்கின்றதா? நிச்சயமாக ஆண்களும் பெண்களும் ஒருவர் மற்றவருக்கு இந்த செய்தியை கொண்டு இறைவனுக்கு நன்றியோடு தன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகள் முதற்கொண்டு அழகான பெரும் வாலிபர்களாகவும் நன்மையாளர்களாக உருவாகி வருவதும் மனித சமுதாயத்திற்கு ஒரு முன்மாதிரியான அழகான ஒரு வாழ்க்கையினுடைய பாதையை காட்டக்கூடிய மக்களாக அமைவதற்கும் நீங்கள் உங்களுடைய இறைவனிடம் திரும்புங்கள். நான் குழந்தையை வளர்த்து கொண்டிருக்கின்றேன், நிச்சயமாக தெரியும் அவன் வளர்க்கின்றான், நீங்கள் வளர்ப்பதில்லை. நீங்கள் பாலூட்டுகின்றீர்கள், அவன் பாலை கொண்டு வருகின்றான், நீங்கள் பாலூட்டவில்லை. நீங்கள் சுமந்தீர்கள், இல்லை, ஒரு காலம் இல்லை, அவன் சுமக்கச் செய்தான், அந்த ஆற்றலை அவன் கொடுத்தான், நீங்கள் இல்லை. ஒரு காலம் என் பிள்ளை என்று கூற வேண்டாம், இறைவனுடைய பாக்கியம் என்று கூறுங்கள்.
இறைவனுடைய பாக்கியத்தை என் பொறுப்பில் விட்டிருக்கின்றான் என்று பயப்படுங்கள். அந்த பயத்தை இறைவன் கொடுத்திருக்கின்றான். நீங்கள் உங்களால் உங்களுடைய குழந்தையை சீராக வளர்க்க முடியுமா? அவனுடைய அனுமதி இல்லாமல் பயத்தோடு வளர்க்கின்றீர்கள். பயத்தோடு நீங்கள் குழந்தையை பெற்றீர்கள். எப்படி வளர்க்கப் போகின்றோம் தெரியவில்லையே என்று அந்த எண்ணத்தையும் கொண்டிருந்தீர்கள். அதன் காரணமாக உங்களை அவன் வளர்த்தான், உங்களுக்கு லேசாக்கினான் வாழ்க்கையை. உங்கள் கண் முன்பாகவே உங்கள் குழந்தைகளை அழகான முறையில் வளரச் செய்தான். எந்த ஒன்றுக்கும் நீங்கள் பெருமை பாராட்ட வேண்டாம். ஆனா பெண்ணா என்ற பட்டிமன்றத்தில் ஈடுபட வேண்டாம். நிச்சயமாக உங்கள் இருவரையுமே பாதுகாத்துக் கொண்டிருப்பது அவன்தான். உங்கள் குடும்பத்தை பாதுகாத்துக் கொண்டிருப்பது அவன்தான். உங்களுக்கு உணவிட்டுக் கொண்டிருப்பதும் அவன்தான். நீங்கள் வாழ்வாதாரத்தை தேடக்கூடிய உங்களுடைய பணத்தை உங்களுக்கு கொண்டு வருவதும் உங்களுடைய அறிவாற்றலை கொண்டு நீங்கள் லேசான முறையில் சம்பாதிப்பதற்கும் உங்களுடைய ஞானங்களையும் அறிவாற்றலையும் மற்ற மனிதர்களுக்கு மேலாக ஒருவருக்கு மற்றவர் ஏற்றத்தாழ்வுடன் அமைத்திருப்பதும் அவன்தான். நீங்கள் எவ்விதமாக செயல்படுகிறீர்கள் என்பதை கவனிப்பதற்காக வேண்டி, பெருமை கொண்டிருக்கிறீர்களா பெருமையிலிருந்து விடுபட்டு விட்டீர்களா என்பதை கவனிப்பதற்காக வேண்டி இந்த குர்ஆனுடைய வசனங்களில் பெண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு தகுதியை மீண்டும் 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 இறைவன் வலியுறுத்திக் கொண்டிருக்கின்றான். அதில் ஒரு பகுதி, ஒரு வசனம் இது. பெண்கள் உங்கள் விளைச்சல்கள் ஆவார்கள். இறைவனுடைய அனுமதியை கொண்டு அவர்கள் உங்களுடைய குடும்பத்திற்கான விளைச்சல்களை கொடுப்பவர்கள், நன்மைகளை பெறுபவர்கள், சத்தியத்தின் மீது நிலைத்திருப்பவர்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய இறைவனுடைய ஞானங்களை கிரகிக்கக்கூடிய தன்மை ஆண்களுக்கு சரிசமமாக இல்லை. ஏனென்றால் அவர்கள் இறைவனை பற்றி எண்ணக்கூடிய எண்ணம், அதில் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு நாளினுடைய நேரம் அதிகம். வீட்டில் இருப்பதன் காரணமாக வீட்டில் இருக்கக்கூடிய நன்மைகளை அவர்கள் அதிகமாக விரும்புவார்கள். ஆண்கள் வெளியில் சென்றுவதன் காரணமாக அவர்களுடைய திரும்புதலை, அவர்களுடைய நன்மையை இறைவனிடம் அவர்கள் விரும்புகின்றார்கள். அவர்கள் அறிந்தோ அறியாமலோ. அறிந்து அவர்கள் செய்வார்களானால் இன்னும் நன்மையாக இருக்கும். ஆனாலும் உள்ளுக்குள் ஒரு பதட்டம், நேரமாகிவிட்டால் ஒரு பதட்டம் ஏற்படுகின்றது, வந்து சேர வேண்டுமே என்று. அந்த பதட்டம் தேவையில்லை, இறைவனை அவர்கள் நம்பிக்கை கொண்டதானால். ஆனால் அந்த பதட்டத்தில் தான் எதுவுமே செய்ய முடியவில்லை என்று இருக்கும் பொழுது அங்கு இறைவன் தான் அவர்களுக்கு அமைதியை கொடுக்கின்றான், மீண்டு வர செய்கின்றான். நேரமானாலும் அதற்கு அமைதியை கொடுக்கின்றான். கவலை மாறி மாறி வருகின்றது. கவலைப்படும் பொழுது கவலைக்கு பின்னர் கொஞ்சம் அமைதி ஏற்படுகின்றது. அந்த அமைதியை கொடுப்பவன் இறைவன் தான். நான் தான் அந்த அமைதியை கொடுக்கின்றேன், இன்னும் வீடு வந்து சேரவில்லை, நான் தான் அமைதியை கொடுக்கின்றேன். அந்த அமைதியை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எங்கிருந்து வந்தது என்பதை பாருங்கள். அந்த அமைதியை கொண்டு வந்தவன் இறைவன் தான். அந்த அமைதி வரும் பொழுது எல்லாம் சீராக நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை அறிவிக்கின்றான் என்பதை நாம் உணர வேண்டும்.
இனியும் நாம் பெருமை பாராட்டக்கூடாது. நான் என்ற வார்த்தைகளை உபயோகிக்கக்கூடாது. தனித்திருக்கும் பொழுது நீ என்று அவனை நாம் நினைவு கூர்ந்தவர்களாக, உன்னுடைய உதவி, நீதான் எனக்கு எல்லாமே என்று அந்த எண்ணத்தில் வாழ வேண்டுமே தவிர, அவர்தான், இந்த குழந்தைதான், என் மகன்தான், என் குடும்பம்தான் எனக்கு உதவி செய்கின்றது என்ற எண்ணத்தை நீக்க வேண்டும். பல எண்ணங்கள் உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் வாழ்வதற்கு உங்களுக்கு உதவி செய்பவர்கள் ஒரே ஒரு எண்ணம், இறைவன் என்ற ஒரு எண்ணத்தை விட்டுவிட்டு உங்கள் குடும்பத்தாருடைய அவ்வளோ பேரும் எனக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார் என்று எண்ணுவீர்களானால் பல எண்ணங்கள் பல மக்களாக ஆகிவிட்டார்கள். இறைவனை நாம் நிராகரித்து விட்டோம், அல்லது இறைவனை பற்றி நாம் அலட்சியமாக இருக்கின்றோம். உங்களுக்கு என்று ஒரு கஷ்டம் வரும்பொழுது யாரும் உங்களுக்கு உதவ முடியாது. அந்த கஷ்டங்களை நீங்கள் மட்டும் தனித்தே அனுபவிக்க வேண்டும். எவ்வளவு மக்கள் கூட இருந்தாலும் சரி, அனுபவித்து அனுபவிப்பவர்கள் நீங்கள் ஒருவர் தான். நீங்கள் தான் அதை அனுபவிக்க வேண்டும். அந்த கால குறிப்பிட்ட காலத்தின் தவணை முடியும் வரையில் அந்த வேதனையை அனுபவிக்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் வேதனையை கொண்டு வருவதும் வேதனையை நீக்குவதும் இறைவன் புறத்திலிருந்து சதா சர்வ நேரமும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. யார் பெண்களை மதிக்கின்றார்களோ அந்த வீடுகளில் இந்த கேடுகள் திரும்ப திரும்ப வேதனைகள் வரக்கூடியதும், சோதனைகள் வரக்கூடியதும், கஷ்டங்களும் வேதனை வரக்கூடியதும், நோய்கள் வரக்கூடியதும், இன்னும் நமக்கு வருமானத்தில் பாதிப்புகள் ஏற்படுவதிலும் நஷ்டங்களும் ஏற்படுவதிலிருந்து உங்களை பாதுகாப்பது நீங்கள் எந்த அளவுக்கு பெண்களை இறைவனுடைய ஒரு பாக்கியமாக மதிக்கின்றீர்கள் என்பதும், பெண்கள் இதனை தனக்குரியதாக எடுத்துக்கொள்ளாமல் இறைவனுடைய பாக்கியத்திற்கு நன்றியோடு இன்னும் பயபக்தியுடன் வாழ்வார்களானால் நிச்சயமாக அந்த குடும்பத்தில் வறுமையோ நோயோ கிடையாது, உணவுக்கு பஞ்சமும் கிடையாது, வசதியான வாழ்க்கையும் இன்னும் பெருவாழ்க்கையையும் நிச்சயமாக இறைவன் வாக்களிக்கின்றான். அந்த ஃபர்ஸ்ட் லைன் அத்தியாயம் இரண்டு இருநூத்தி இருபத்தி மூன்று, உங்கள் பெண்கள் உங்கள் விளைச்சல்கள் ஆவார்கள். ஆகவே பெண்களுக்கும் நீங்கள் நற்செய்தி கூறுங்கள், பெருமைப்பட வேண்டாம், பெருமைக்குரிய பாதைகளில் செல்ல வேண்டாம். இறைவனுடைய பயத்தை கொண்டு நீங்கள் வாழ்ந்து பழகுங்கள். எவ்வளவுதான் நன்மைகள் அதிகமாக இருந்தாலும் வெளிப்படையான வாழ்க்கை வசதிகளை கொண்டு ஊருக்கு காட்டக்கூடிய வகையில் நீங்கள் அறிவில்லாமல் மற்ற பெண்கள் முன்பாக, மற்ற ஆண்கள் முன்பாக வெளியில் வரும்பொழுது உங்களுடைய பகட்டை காட்டிக் கொண்டு வர வேண்டாம். உங்களுடைய அலங்காரங்களை வெளியில் காட்ட வேண்டாம். அதில் உங்களுக்கு எந்த நன்மையும் இல்லை என்பதை நீங்கள் அறிவீர்கள். உங்களுக்கு எந்த நன்மையும் இல்லை என்பதை அறிவீர்கள். ஒரு கல்யாணத்துக்கோ ஒரு விசேஷத்துக்கோ நாம் போகும்போது நகைகள் எல்லாம் போட்டுட்டு போகிறோம். ஆனால் வீட்டுக்கு வந்தாலும் எப்படா கழட்டுவோன்னு இருக்கும். அந்த அளவுக்கு அதில் வந்து உங்களுக்கு வந்து அசௌகரியம் இருக்கிறது. ஆனால் அந்த பகட்டுக்காக வேண்டி நாம் அவ்வளவையும் கழுத்திலும் கைகளிலும் மாட்டிக்கொண்டு நாம் போகின்றோம். ஆனால் வீட்டுக்கு வந்து அடுத்த நிமிடம் கழட்டி போடுவது எப்போது அந்த அளவுக்கு இருக்கின்றது. அதில் உங்களுக்கு நன்மை இல்லை என்பதை உணர்த்துகிறது. உங்களுக்கு அதில் சுகமும் இல்லை. ஊருக்கு காட்டுவதன் காரணமாக உங்களுக்கு எந்த விதமான நன்மை கிடையாது. உங்களுடைய சுகபோகங்களை நீங்கள் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் இறைவனை மறக்கின்றீர்கள்.
நன்மையான அழகான பாதைக்கு பதிலாக பகட்டான அகம்பாவமான பாதைகளில் நாம் செல்கின்றோம். உங்களுடைய நகைகளில் உங்களுக்கு எந்த விதமான நன்மையும் இல்லை. உங்களுடைய வெள்ளி, உங்களுடைய பொருள்கள் எந்த நன்மையும் இல்லை. உங்களுடைய நன்மையெல்லாம் இறைவனிடமிருந்து வரக்கூடிய அந்த இறை ஆற்றல், அந்த பண்புகள் உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றது. உங்களுடைய பணமோ காசோ உங்களுடைய அலங்காரங்களோ ஆடம்பரங்களோ நிச்சயமாக விரோதமான போக்கை, உங்களுடைய சுகத்திற்கு விரோதமான பாதையை அமைத்துக் கொண்டிருக்கின்றது என்பதை நீங்கள் அறிய வேண்டும். இப்பொழுது இறைவனுடைய அடுத்த வார்த்தை, எனவே உங்கள் விளைச்சல்களை விரும்புங்கள், இறைவனிடம் விரும்புங்கள். ஒரு குழந்தை பெற்றுட்டு போதும் போதும் ஆயிடுது அவங்களுக்கு. ஆனால் கொஞ்ச காலம் கழித்து இன்னொன்று வேண்டும் என்று கொடு கொண்டு வருவன் யார்? இனியும் வேண்டும் என்று அடுத்ததற்கு இறைவன் அந்த ஆசையை கொண்டு வருகின்றான். பின்னர் இது போதும் என்று இருக்கும்பொழுது இன்னமும் கொண்டு வர வேண்டும், இன்னமும் வேண்டும் என்று விருப்பம் உங்களுக்கு ஏற்படுகின்றது. ஆனால் நீங்கள் வேண்டாம் என்று கூறுவீர்கள். என்னால் இதற்கு மேல் முடியாது என்று கூறுவீர்கள். இதுவரை உங்களால் முடிந்தது என்று நீங்கள் கூறுகின்றீர்கள். சோதனை ஆரம்பமாகிறது. யாரொருவர் தங்களுடைய வீடுகளில் எங்களுக்கு இரண்டுக்கு மேல் வேண்டாம் என்று இருவரும் முடிவு செய்கின்றார்களோ, இது ரொம்ப பாரமாக இருக்கிறது என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். இது அவர்கள் பெற்று அவர்கள் வளர்த்தார்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். சாதாரணமாக நீங்கள் சொல்வீங்க, பத்து கல்லில் ஒரு மாங்காய் கிடைக்காதான்னு. பத்து பிள்ளைகள் பெற்றாலும் அதில் ஒன்று தேரும் அப்படின்னு இறைவன் எதை அறிவிக்கிறானோ அந்த ஒன்றை கொண்டு வருவதற்காக வேண்டி ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று அவன் உங்களுக்கு தன்னுடைய பாக்கியங்களிலிருந்து கொடுத்து கொண்டிருக்கிறான். எப்பொழுது முடிவடைகிறது என்றால், இதில் நிச்சயமாக ஒன்று சிறந்து விளங்கக்கூடியதாக இருக்கின்றது அல்லது ஒவ்வொன்றும் சிறந்து விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. இதனை மனித சமுதாயத்திற்காக இறைவன் கொடுக்கும் பொழுது அதை தடுப்பவன் எவனும் இல்லை. பணத்தை நம்பி வாழக்கூடிய இந்த வாழ்க்கையை விட்டுவிட்டு குணங்களை நம்பி வாழக்கூடிய வாழ்க்கையை கொண்டு, இறைவனுடைய ஆற்றலை கொண்டு, பெரும் ஞானங்களை கொண்டு வாழக்கூடிய